உங்களுடைய நம்பிக்கை, பிரபஞ்ச சக்தி மேல இருக்கிற நம்பிக்கையும் உங்களுடைய நேர்மறையான எண்ணங்கள், அதாவது பாசிட்டிவ் தாட்ஸ், இதுதான் வந்து உங்களுக்கு பயங்கரமான வந்து ஒரு எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்ணி உங்களுடைய கோல் அச்சீவ் பண்றதுக்கு உபயோகமா இருக்கும். இதுக்கு வந்து நம்ம உபயோகமா இருக்கிற சின்ன சின்ன பொருட்களை தான் நான் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல சொல்லி அதை எப்படி உபயோகப்படுத்தி உங்களுக்கு உங்களுடைய எனர்ஜி லெவலை வந்து பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு நான் சொல்லி கொடுக்கறது. இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை நினைச்சு ஒதுக்காதீங்க. உங்களுடைய முழு நம்பிக்கையை இதுல வைங்க. வச்சீங்கன்னாக்கா 100% வந்து உங்க பாசிட்டிவ் தாட்ஸும் உங்க நம்பிக்கையும் சேர்ந்து உங்களை வந்து எல்லா பிரச்சனையிலேருந்தும் விடுவிக்க முடியும். விடுவிக்கும், கம்பல்சரி விடுவிக்கும். அதனால நீங்க வந்து கவலையே படாதீங்க. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வீடியோல பாருங்க, உங்களுக்கு வந்து இந்த மசாலா பட்டையை வச்சுட்டு நம்ம என்னெல்லாம் பண்ண போறோங்கிறத பாருங்க. இதை ஒரு 3 இடத்துல வைக்க சொல்ல போறேன், அதை பாருங்க. ரொம்ப நல்லா வந்து ஒரு எனர்ஜி லெவல் ரைஸ் ஆகி உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. என்னுடைய சேனல்ல வந்து நான் நிறைய டே டு டே லைஃப்ல வர பிரச்சனைகள் அனைத்திற்கும் வந்து ஒரு தீர்வா பரிகாரங்கள் போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியா வீட்லயே இருக்கிற பொருட்களை வச்சு செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரங்கள் தான். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடவே வேண்டாம், எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். நான் வந்து உங்களுக்கு ஒரு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்கே வந்து நான் தாந்திரிக பரிகாரங்களை யூடியூப் சேனல் மூலமா சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் செஞ்சு அதுல இருந்து வெளியில வந்துருங்க. சில பேருக்கு வந்து தாந்திரிக பரிகாரங்கள் வந்து உடனே பலன் தராம இருக்கலாம். சில பேருக்கு வந்து உடனே பலன் தந்துரும். அதாவது வந்து சில பேர்கிட்ட வந்து பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு 10% அங்க இங்க குறைவா இருக்கும். அது வந்து இந்த தாந்திரிக பரிகாரம் பண்ண உடனே அதையும் பண்ணி உடனே வந்து அவங்களுக்கு நல்லா ஆக ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு வந்து 10% தான் இதுவே இருக்கும், பாசிட்டிவ் இதுவே இருக்கும். மீதி 90% வந்து அவங்க ஏறி ஏறி தான் வரணும். அதுக்கு இந்த தாந்திரிக பரிகாரம் எல்லாம் ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகப்படுத்தி பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இது கொடுக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா வெளியில வந்துருவீங்க. அவசரப்படாதீங்க. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணி அதனாலதான் நமக்கு கடனோ இல்ல வேற ஏதோ நம்ம வந்து ஒரு பெரிய பிளான் பண்ணி போயிருப்போம். அந்த பிளான் எல்லாம் தவிடு பொடியா இருக்கும் நடுவுல. அதனால எப்பவுமே வந்து அது பரவாயில்ல, அந்த தப்பை பண்ணிட்டீங்க, இனிமேல் ஃபியூச்சர்ல நம்ம பண்ண மாட்டோம், திருப்பி போய் கடன்ல போய் விழ மாட்டோம். நம்ம அந்த அதுல இருந்து வெளியில வர முடியும். பயந்து போய் தவறான முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க. நீங்க வந்து இங்க சொல்லியிருக்கிற தாந்திரிக பரிகாரத்தெல்லாம் நீங்களும் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பட்டை இதை எடுத்துக்கோங்க.
ஸ்டிக் எடுத்துக்கோங்க. அதாவது இதை சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி ஒரு பட்டை ஸ்டிக் எடுத்துக்கோங்க. ஒரு மார்க்கர் பென் எடுத்துக்கோங்க. உங்களோட பேரை வந்து இதை பட்டை இதில் வந்து எழுதுங்க. இது உங்களோட பேர் சின்ன சின்னதாக எழுதுங்க. எவ்வளோ பெரிய ஸ்டிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல. சின்ன ஸ்டிக்காக இருந்ததுன்னாக்கா உங்களுடைய நேமை ஷார்ட்டாக சொல்லி கூப்பிடுவாங்க இல்லையா? இப்போ என்னோட பேர் மாலா ஷான்னு வச்சுக்கோங்க, மாலான்னு நான் எழுதிக்கலாம். அந்த மாதிரி என்ன ஷார்ட்டாக கூப்பிடுவாங்களோ அந்த நேமை இதில் எழுதிடுங்க. மார்க்கர் பெண்ணால எழுதுங்க. என்ன கலர் மார்க்கர் பெண்ணாக இருந்தாலும் ஓகே, அதில் ஃபர்ஸ்ட் எழுதிடுங்க. நீங்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும் இதை செய்யலாம். ஏன்னா இது வந்து நம்ம எல்லாருமே வந்து கடவுளை தான் கும்பிடுறோம். அது எந்த கடவுளா வந்தாலும் நம்ம பேர் வச்சுக்கலாம். ஆனாக்க நம்ம எல்லாருமே பிரபஞ்ச சக்தி, அதாவது கடவுளை தான் நான் நம்புறோம். அதனால எந்த மதத்தினருமே இதை செய்யலாம். உங்களோட பேரை எழுதின பிறகு அதுக்கு கீழே நீங்க எந்த கண்ட்ரியில இருந்தாலும் சரி அந்த ரூபாய், இப்ப நான் இங்க இந்தியால இருக்கிறதுனால என்னுடைய பிஸ்னஸ் டேர்ன் ஓவரோ இல்லை எனக்கு மாசம் வந்து எனக்கு ஒரு வருமானம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பேன் இல்லையா, அந்த வருமானத்தை வந்து இங்க கம்ஃபர்டபுள் வருமானம், அதாவது நீங்க வேலை பார்க்குறவங்க இருந்தா உங்களுக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் தான் உங்களுக்கு வர வருமானம்னாக்கா நீங்க 10 லட்சம்னு எழுதக்கூடாது. அந்த 1 லட்சம் ரூபாயே வரத்துக்கு பல தடங்கள் இருக்கிறதுனால தான் நம்ம இதை பண்றோம் இல்லையா. அப்புறம் அதை தவிர வந்து நமக்கு வந்து அனாவசியமான முறையில வந்து பணம் செலவழியக்கூடாது. நமக்கு வருமானம் வந்ததுன்னா அதுல நமக்கு சேர்க்கறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிறதுக்கு தான் நம்ம அதை பிளான் பண்ணியிருப்போம். அந்த கம்ஃபர்டபுளா இருக்கிறதுக்கு பணம் விரயம் ஆகாம உங்களுக்கு நல்லபடியா பணம் கையில வந்து சேர்ந்து உங்களுக்கு தங்கறதுக்கு தான் இந்த தாந்திரிகம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பேரை எழுதுறீங்க. அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு வர வேண்டிய தேவையான அமௌண்ட், அதாவது உங்க தகுதிக்கான அமௌண்ட். இப்ப நான் என் பிசினஸ்க்கு 10 லட்சம் ரூபாய் வேணும்னாக்க என் பிசினஸ் டேர்ன் ஓவர் 10 லட்சம் ரூபாய் ஆகணும். அதனால ருபீஸ் 10 lakhs அப்படின்னு எழுதிட்டு நீங்க இதை என்ன பண்றீங்கன்னாக்கா உங்களுடைய பர்ஸ் வாலெட் அதுல வந்து பணம் வைக்கிறீங்க பாத்தீங்களா, அதோட சேர்த்து வந்து இதை வச்சிடுங்க. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு பணத்தை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணும். அந்த பணத்தை வந்து செலவழிக்க அனாவசியமா செலவழியாம நல்ல விதத்துல வந்து பணத்தை பெருக்கிறதுக்கு பணத்தை ஈர்க்கிறதுக்கெல்லாம் வந்து இது அந்த பர்ஸ்ல அதே இடத்துல அதே பணம் வைக்கிற இடத்துல வைங்க. இதை பில்ஸோடையோ இதோடையோ சேர்த்து வைக்க கூடாது. இதை வந்து ஒரு யூனிவர்ஸோட கனெக்டா இருக்கிறதுனால இதை நீங்க வைக்க வேண்டிய இடம் வந்து பர்ஸ்ல பணம் வைக்கிற இதுல மட்டும்தான் அதை வைக்கணும். பணத்தோட சேர்த்து மற்ற பொருட்கள் எதையுமே தயவு பண்ணி வந்து ஆன்மீக பொருள் இல்லாம வேற எந்த பொருளையுமே அதுல வைக்காதீங்க. ஓகேங்களா? சம்டைம்ஸ் வந்து நமக்கு என்னடா அது இவ்வளோ நம்ம செய்யறோம், நமக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்கிறது, நம்ம வந்து மந்திரம் சொல்றோம், நம்ம வந்து நிறைய தாந்திரீகம் பண்றோம், இந்த யூடியூப்ல போட்டிருக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், ஆனா ஒண்ணுமே நமக்கு நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் தாட்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வரத்துக்கு காரணம் என்னன்னாக்கா, நீங்க பலதை வந்து நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகல அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வருது. இதை தவிர வந்து உங்களுக்கு ஒரு இன்ச்சு கூட நீங்க மூவ் ஆகல. இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வரும்பொழுது இன்னும் என்ன ஆகும்னாக்கா உங்களுடைய மூவ்மெண்ட் வந்து பாதிக்கும். அதனால நெகட்டிவ் தாட்ஸை விட்டுருங்க. எப்பவுமே பிரபஞ்ச சக்தியை நம்புங்க. நெகட்டிவ் தாட்ஸை விட்டுட்டு எல்லாம் நல்லதுதான் நடக்கும்னு அந்த ஸ்ட்ராங் பிலீஃப்ல உங்களை கொண்டு போங்க. 100% வந்து உங்களுக்கு சக்சஸ் தான் லைஃப்ல கிடைக்கும். உங்களுக்கு தகுதியானது எல்லாமே பிரபஞ்ச சக்தி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கு. அதை ரிசீவ் பண்ற கெப்பாசிட்டியை நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அது வந்து சில பேருக்கு வந்து ரிசீவ் பண்ற கெப்பாசிட்டி 10% தான் இருக்கும், சில பேருக்கு 80% இருக்கும். இன்னும் இந்த தாந்திரிக பொருளை வச்ச உடனே அவங்க 100% முழுமையடைஞ்சிடுவாங்க. இந்த 10% இருக்கிறவங்க தான் வந்து தத்தி கித்தி ஏறி வரணும். அதை வந்து நீங்க நம்பிக்கையும் உங்களுடைய முழு முயற்சியும் பண்ணினீங்கன்னா 100% வெளியில வந்துருவீங்க. என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ரிலேட்டிவா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே கஷ்டத்துல இருந்தா அவங்களுக்கு உதவி பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து அவங்களுக்கு எந்த பரிகாரம் சூட் ஆகுமோ அவங்கள பண்ணிக்க சொல்லுங்க. அவங்களும் பிரச்சனையில இருந்து வெளியில வரட்டும். ஏன்னாக்க நம்ம வந்து எல்லாருக்கும் போய் பண உதவியோ பிசிக்கலா போயோ உதவி செய்யற நிலைமையில நம்ம இல்ல. அட்லீஸ்ட் வந்து நம்ம இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரங்களை சொல்லும் பொழுது அவங்க வந்து எந்த தவறான முடிவும் எடுக்காம நல்லபடியா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஈஸியான மெத்தட்ஸ், ஒரு 5 ரூபாய் 10 ரூபாயில முடியக்கூடிய விஷயங்கள். அதனால தயவு பண்ணி வந்து யாருமே பிரச்சனையிலேருந்து வர முடியாதுன்னு நினைச்சிட்டு எதுவுமே டிசைட் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வீடியோஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாம எல்லா வீடியோஸையுமே பாருங்க. எல்லாத்துலயுமே விதவிதமான பரிகாரங்கள் இருக்கிறதுனால ஒன்னொன்னா செஞ்சு பண்றதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இங்க வந்து தவறா எதுவுமே சொல்லல, எல்லாமே நல்லதுதான் சொல்லியிருக்கு. அந்த நல்லதை பண்றதுனால வந்து யோசிக்க வேண்டியதோ அதை பத்தி வந்து நடக்குமா நடக்காதான்னு யோசிக்க வேண்டியதோ அவசியமே இல்லை. உங்களை சுத்தி பில்ட் பண்ணிக்கோங்க பாசிட்டிவ் எனர்ஜியை. எவ்வளவுக்கு எவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி பில்ட் பண்ணிருக்கீங்களோ அதுக்கப்புறம் நீங்க ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க, உங்களை அசைக்கவே முடியாது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
இங்க பாருங்க, இது வந்து குபேரன் பொக்கிஷ பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் இது வச்சிருப்பாங்க, நமக்கே தெரியாது. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறனால இத்தினூண்டு இருக்கு, ஆனா இதை விட பெருசா இருக்கும். பொக்கிஷ அறைன்னு வச்சிருப்பாங்க அவங்கெல்லாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த பொக்கிஷ பெட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ இது பாருங்க, இதுல வந்து கண்ணாடி இருக்கும். அது தவிர பாருங்க ரெட் கிளாத், இது வந்து attraction of money red cloth. இதுக்குள்ள நீங்க ஒரு கிரீன் கிளாத் ஒரு சின்ன பீஸும் எல்லோ கிளாத் கூட நீங்க வச்சுக்கலாம். இதுக்குள்ள வந்து நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, நான் காமிக்கிற பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு இது வந்து நம்ம கோவிலில் வச்சு எல்லாம் எனர்ஜைஸ் பண்ணினது. இது நான் அந்த ஃபோட்டோஸ் கூட போடுறேன் நான் உங்களுக்கு. ஒரு ஜாதிக்காய், அப்புறம் முழு பாக்கு பாருங்க, முழு பாக்கு ஒன்று, வசம்பு, ஒரு மாதுளங்குச்சி, மஞ்சள் துண்டு, ஏலக்காய், 2 கிராம்பு, பச்சை கற்பூரம். இது பாருங்க, நீங்கள் இங்கே இதில் பாருங்க, இப்படி போட்டுருங்க. எல்லாம் ஒரு சைடாக ஒதுக்கி வச்சுக்கோங்க, உங்களோட இஷ்டம். அந்த பூ போட்டிருக்கிறது இதெல்லாம் நான் வந்து பூஜை பண்ணி வாங்கிட்டு வந்ததுனால இதில் வந்து 1 ரூபாய் காயினோட இருக்குது. ஓகேங்களா? அதை தவிர நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம ஸ்டோன்ஸு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா உங்களுக்கு ஸ்டோன்ஸு, அந்த ஸ்டோன்ஸையும் இதில் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த பெட்டி வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. இது மேலே நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச பணத்தை வச்சுட்டே வாங்க, அது எடுக்கவே எடுக்காதீங்க. இது வச்சுட்டே வாங்க. இது 100% வந்து இந்த பெட்டி வந்து பணத்தை ஈர்த்துக்கும். இது நல்லா எனர்ஜைஸ் பண்ணி பூஜை பண்ணினது. இதில் இருக்கிற ஸ்டோன்ஸு, இந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து உங்களுக்கு முடிஞ்சதுனாக்கா அந்த ஆந்த மேலே வாகனம் பண்ணுற லக்ஷ்மியை கூட இங்கே நீங்கள் ஒரு சின்னதாக பீஸ் ஒட்டிக்கலாம். வேணும்னா ஒட்டிக்கோங்க, அப்படி இல்லைனாலும் நீங்கள் மொத்தமாக அது வைக்கிற இடத்துல வெளியில் பக்கமாக கூட ஒட்டிக்கலாம். இது அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க இந்த பெட்டியை. இது பாருங்க, இதுக்கு லாக்கு கூட இருக்குது. நீங்கள் இங்கே சின்னதாக பூட்டு கூட போட்டுக்கலாம். இது வந்து டீ வுட்டு, ரோஸ் வுட்டு, அதுக்கப்புறமா வந்து சாண்டில்வுட், ரெட் சாண்டில்வுட்டோட இது பண்ணினது. இதுக்குள்ளே வந்து நான் ஒரு சாண்டில் பீஸ் கூட போட்டுக்கலாம். நீங்கள் சாண்டில்வுட் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட வந்து போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து பணத்தையும் வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, நான் வந்து மயிலிறகும் போடுறேன் அதில். அதுக்கப்புறம் வந்து கேஷ் வந்து நீங்கள் தாராளமாக வந்து என்ன வேணாலும் வைக்கலாங்க. 10 ரூபா கூட வைக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே போட்டுருங்க. நீங்கள் எண்ணிட்டெல்லாம் உட்காந்துருக்க வேண்டாம். இது எண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுலாம் பிரயோஜனமே கிடையாது. கேஷ் போட்டுட்டு நான் வந்து இதில் ஒரு சாண்டல் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நான் இதில் போட்டேன். பாருங்க, இது இவ்வளோதான். இந்த பெட்டியில் நீங்கள் வர்றதுக்கு பணத்தை போட்டு வாங்க, எண்ண வேண்டிய தேவையே கிடையாது. அது பாட்டுக்கு வந்து பணத்தை ஈர்த்துக்கும். இந்த கண்ணாடியில் வந்து நீங்கள் பார்க்கும்பொழுது பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு தான் அந்த கண்ணாடியை ஆக்சுவலாக அந்த கண்ணாடி அதில் வச்சிருக்கிறதுக்கு ரீசனு பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு. பணம் வந்து உங்களுக்கு பண வளர்ச்சி அதிகமாகும். இதோட பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு தான் அந்த கண்ணாடி அதில் வச்சிருக்கிறது. இது ரொம்ப நல்ல பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். இதோட விலை வந்து 5500 ரூபாய் ப்ளஸ் கொரியர் சார்ஜு. வீட்டில் இருக்கிறவங்க யார் பணத்தை மட்டும் ஒருத்தர் ஹேண்டில் பண்ணால் வேறு யாரும் அதை தொடக்கூடாது. யார் வேணாலும் இதை வந்து வச்சுக்கலாம் வீட்டில். பரம்பரை பரம்பரையாக இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும் இந்த பெட்டி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னாக்கா. நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எல்லா விவரமும் உங்ககிட்ட பேசிட்டு சொல்கிறேன். ஓகே, வந்து நான் உங்களுக்கு காமிக்க.
வாழ்க்கையில வந்து ஒரே மனக்குழப்பம், பணம் இல்ல, பணம் இருந்தாலும் வந்து நமக்கு வந்து பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை மேல பிரச்சனை, ஒரே சோதனை, பக்கத்துல இருக்கிறவங்க கண்ணு போடுறாங்க, இல்ல யாராவது ஒருத்தர் நம்மளை பிடிக்காம எதையாவது ஏவல் பில்லி சூன்யம்னு சொல்லி எதையாவது வச்சுக்கிறாங்க. எந்த பக்கம் ஓடினாலும் ஒரே இடி, யாருமே வந்து நம்மள முன்னேறவே விட மாட்டேன்றாங்க. அது எப்படி தடுக்கிறதுன்னே பெரிய கூட்டம்.